Hello, hi, உங்கள் சுரேகா. எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஃபேன்சி சாரீஸுங்க இது. Venkatagiri cotton fancy sarees, printed fancy sarees. Fancy sarees ஒன்றும் இல்லை, சம்மர் ஸ்பெஷல் காட்டன் சாரீஸ். எப்படி இருக்குது? ப்ளவுஸ் பார்த்தீங்களா? அதே ப்ளவுஸ் கொடுத்துருக்குறாங்க. டபுள் சைடு பார்டர். ப்ளவுஸுக்கு கூட டபுள் சைடு பார்டர் வரும். ரொம்ப ரேட் ஒன்றும் இல்லைங்க, ஃபைவ் எயிட்டி. சாரீஸ் எப்படி இருக்குங்க? இன்னும் தமிழ் அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கல, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு லைவுக்கு பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. ஒரு நாள் தெலுங்கு லைவ், ரெண்டாவது நாள் தமிழ் லைவ் கொடுப்பேன். எப்போ எந்த லைவ் இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Please join with me. N channel இன்னும் ப்ரமோட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, கமெண்ட்டும் கொடுங்க. சாரீஸ் எப்படி இருக்குன்னு சொல்லணும் ப்ளீஸ். ஓகே, சாரீஸ் நல்லா இருக்குதா? பாத் பார்த்தீங்கல்ல, நல்லா கலர் காம்பினேஷன்ஸ் சூப்பராக இருக்கும் காட்டன் சாரீஸ். இதுக்கு மேலே நல்லா ஃபேன்சி சாரீஸ் எடுத்துன்னு வரேன். லைவில் எல்லாம் நல்லா ஃபேன்சி சாரீஸ் இதுக்கு மேலே இன்னும் கம்மியாக ரேட்டு கூட கொடுப்பேங்க. பாருங்கள், பார்த்து நல்லா உங்களுக்கு பிடிச்சது இப்போ கூட பரவாயில்ல, not no problem. Five eighty means with free shipping. Shipping charges ஒன்றும் இல்லை, free shipping. Five eighty free shipping. அதனால் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு பிடிச்ச சாரீ ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு சாரீ வித்தின் த்ரீ டேஸ் வந்துடுங்க. பாருங்கள் சாரீ எப்படி இருக்குது, கலர்ஸ் எல்லாம் நல்லா இருக்குல்ல. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபிஃப்டி பர்சன்ட் பார்க்குறாங்க. ஆனால் எனக்கு பரவாயில்ல, ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமலே ஃபிஃப்டி பர்சன்ட் பார்க்குறாங்க. ஃபிஃப்டி பர்சன்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவங்க பா பார்க்குறாங்க. அதனால் எனக்கு என்னடான்னா புரிஞ்சுது, எல்லா நியூ சப்ஸ்கிரைபர் எல்லா சப் நியூ ஆடியன்ஸு வந்து பார்க்குறாங்க அப்படின்னு புரியுது நல்லா. அதுக்கும் எனக்கு சந்தோஷம்தான். ஸோ that நல்லா பாருங்கள், பட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு, ஃப்ரெண்ட்ஸுக்கும் எல்லாருக்கும் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்க சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், காமெண்ட் பண்ணுங்கள். சாரீஸ் நல்லா இருக்கா என்ன அப்படின்னு சொல்லுங்கள். சாரீஸ் நல்லா இருக்குங்க, நல்லா காட்டன் பிரிண்டட் சாரீஸுங்க, சூப்பராக இருக்குது sarees. Please subscribe my channel, please promote my channel. Thank you.